அவாய்ட் பண்றதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணாதீங்க அது பாட்டுக்கு வரும் கொஞ்ச நேரம் இருக்கும் அதுவே போயிடும் அப்புறம் மனசு நீங்களே திருப்பி இங்க கொண்டுருங்க இதையே தான் நீங்க பண்ணணும் காலங்கள் போக போக தன்னால மத்த தாட் எல்லாம் நிக்க ஆரம்பிச்சு இவ்வளவு தாங்க புத்தர் வந்து இதான் சொல்றாரு தானா நடக்கும் நீங்க இப்ப நீச்சல் குளத்துல குதிச்சா மாதிரி தான் அறிவியல குதிச்சா மாதிரி தான் நீங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே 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 இருந்தா ஒரு நாள் ஸ்விம்மிங் தன்னால வந்துடும் ஒன்னு சொல்லிக்கிறேன் இதை வந்து மாற்று கருத்து உலகத்தில் இருக்க யாராவது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது